வணக்கம் நண்பர்களே, சண்முகம் பரணி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. ஒரு அதிரடியான கதைக்களத்தில் பார்த்தோன்னா பாபா பாட்டு நம்ம சண்முகம் சவுந்தரபாண்டியனை தெறிக்க விடுறாங்க. அதோட அக்கா அது ஒரு பெரிய ஆக்ரோஷமான ஆத்மா, அந்த ஆத்மாவை வாங்கிட்டே இருந்து துரத்தணும்னா உன் வீட்டுக்கு நல்ல ஆத்மா வரணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் நம்ம சவுந்தரபாண்டி நல்ல ஆத்மா கடையில் கிடைக்குமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இந்த பாரு சவுந்தரபாண்டி, நீ இப்படியெல்லாம் வந்து சொன்னால் சரிப்படாது. ஆனால் உன் வீட்டில் நல்ல ஆத்மா வரணும்னா நீ வந்து உன் வீட்டுக்கு இப்போ ஏதாவது குட்டி பிள்ளைகள் பிறந்திருக்கா என்ன அப்படின்னு வந்து கேட்க நேரம், ஆமாம் என்னோட பையனுக்கு ஒரு குட்டி பிள்ளை பிறந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுதான் நல்ல ஆத்மா. அந்த சின்ன பிள்ளைகளுக்கு தான் கள்ளங்கபடம் தெரியாது, அதுதான் நல்ல ஆத்மான்னு சொல்லுது. ஒன்னெல்லாம் போலப்பட்டவங்களுக்கு அது புரியாதுடா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம சவுந்தர பாண்டியனை தெரிக்க விடுறாங்க. நீ இப்போ டைமு வேஸ்ட் ஆகாத, உடனே போய் நல்ல ஆத்மாவை வீட்டுக்கு கூட்டிடுவா, இந்த கெட்ட ஆத்மா உன்னை விட்டு போயிடும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம சாட்டையால் அடிச்சிருக்கிறாங்க. நம்ம சவுந்தர பாண்டியனை இசக்கிய போய் கூட்டிட்டு வாடா முதல்ல அப்படின்னு வந்து அந்த இடத்துல விரட்டி விடுறாங்க. நம்ம பாண்டியம்மாவோட பயத்தால் வந்து தலை தெறிக்க ஓடுறாங்க நம்ம சவுந்தரபாண்டி. இசக்கி நீ இப்போ வீட்டுக்கு உடனே குட்டி சூடாமணியை தூக்கிட்டு வாடி அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கூப்பிட்றாங்க. செம காமெடி. என்ன மாமா நீங்களா சொன்னது, எங்கள் அண்ணன் சொன்னது நடந்துட்டா என்ன அப்படின்னு வந்து தன்னைத்தானே இசக்கி கிள்ளி பார்த்துக்கிறாங்க. ஆமாம் இது நடந்துச்சு, அண்ணன் சொன்னதை நிறைவேற்றிட்டாங்க, இப்போவே நான் வாரேன் மாமா, இந்த ஒரு வார்த்தைக்காண்டி தான் நான் காவல் இருந்தேன் அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு நம்ம இசக்கி பிள்ளைய தூக்கிக்கிட்டு நம்ம சவுந்தரபாண்டியன் வீட்டுக்கு வந்து வராங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டோன்னு சொல்லலாங்க. நம்ம பாபா வாட்டு சண்முகம் வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. அப்போந்தான் வந்து நீங்கள் பாப்பா அப்படின்னு வந்து நம்ம சிவபாலன் வந்து சவுந்தர பாண்டியனை அங்கே கூட்டிகிட்டு போய் விடுறாங்க. உன்னை பார்த்தாலே தெரியுது உன் கூட ஒரு பெரிய ஆக்ரோஷமான ஆத்மா வந்து இருக்குது, அது நட்டமாக நின்றுட்டு இருக்குல்ல அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. இப்போது அதை ஓட வைக்கணும்னா என்ன வழி அப்படின்னு வந்து கேட்க நேரம், அதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம். ஆனால் இது உன்னை விட்டு போகணுன்னா நீ ஏதோ ஒன்று செய்திருக்க, அதனால தான் உன்னை அப்படியே துரத்தி துரத்தி வருது. அதனால் என்ன பண்ணணும்னா நீ அதை என்ன பண்ணுன அந்த உண்மையை சொல்லு அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம சென்னியன் பக்கத்தில் நின்றுட்டு சொல்லிருங்க சொல்லிருங்க உண்மையை சொல்லிருங்க, அந்த ஆக்ரோஷமான ஆத்மா பாண்டியம்மாவை ஓட விடணும், அதுதான் வழி அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. அது வந்து அது வந்து அது வந்து நீ உண்மையை சொல்லறதுக்கு அப்படியே உருட்டுறாங்க. நம்ம சொன்னனா சிவபாலன் இருக்கான், அப்போ நீ ஒரு கொலைகாரனா, நீனா கொலை பண்ண உன் அக்காவை அப்படின்னு வந்து வேட்டு வைக்க தயாராக ஆளுவ இருக்கு. என்ன பண்ணலாம், உண்மையை சொல்லாட்டா உங்கள் அக்கா உன் கூடயே வாடகை இல்லாமல் காலம் ஃபுல்லாக குடியிருந்துருவாப்பா, நீ சொல்லிடு அப்படின்னு வந்து சிவபாலன் சொல்கிறாங்க. இதை கேட்டு அரண்டு போய் பேய் அடிச்சதுக்கணங்க நம்ம சவுந்தரபாண்டியன் வந்து நிற்கிறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம சண்முகம் சொல்கிறாங்க, இந்த பாரு, உன்கிட்ட இருந்து அந்த ஆக்ரோஷமான ஆத்மாவை விரட்டி தள்ளணும்னா உன் வீட்டுக்கு நல்ல ஆத்மா வரணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நல்ல ஆத்மாவா, அது கடையில் கிடையில கிடைக்குமா அப்படின்னா உடனே வாங்கிடுவோம் நல்ல ஆத்மாவை அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. பணத்தால் நீ ஆத்மாவை விலைக்கு வாங்கலாம் நீ பாத்தியாடா புத்தி கெட்ட சௌந்தரம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சண்முகம் வந்து பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து, இந்த பாருடா உன் வீட்டுக்கு ஏதாவது குட்டி பிள்ளைகள் பிறந்திருக்கா என்ன அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம் பிறந்திருக்கு எசகியி அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சவுந்தரபாண்டியை சொல்லிட்டு, ஆமாம் குட்டி பிள்ளை என் மகனுக்கு பிறந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் நல்ல ஆத்மா, அந்த ஆத்மா உன் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு வந்து அந்த இடத்த சொல்கிறாங்க. ஐயையோ அந்த இசைக்கே நான் போய் கூப்பிடணுமா அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அம்மா இந்த பாண்டியம்மாவை விட குட்டி சூடாமணி எவ்வளவோ மேலே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நல்ல ஆத்மானா அந்த சின்ன பிள்ளை தான், நீ வந்து அதை கூட்டிகிட்டு வந்தால் இந்த கெட்ட ஆத்மா ஓடி போயிடும் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. இதோ நான் வந்து இப்போ இசக்கியை கூட்டிகிட்டு என் வீட்டுக்கு வரணும், நல்ல ஆத்மா அவள் இருந்தால் இந்த பாண்டியம்மா அந்த பக்கம் திசை திரும்பி பார்க்க மாட்டாள அப்படின்னு வந்து நம்ம சண்முகத்திட்ட வந்து கேட்குறாங்க. போய் முதல்ல உன் மருமவளை கூட்டிகிட்டு வா, உன் பேரன் உன் பேத்தி கூட சந்தோஷமாக நீ வாழ வழியை பாரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. உடனே பாண்டியம்மாவின் ஆத்மாவை விரட்டுறதுக்கு இதுதான் நல்ல வழி அப்படின்னு வந்து தலை தெறிக்க நம்ம சவுந்தர பாண்டியன் ஓடுறாங்க. இப்போவே நான் இசக்கியை கூட்டிகிட்டு வரேன்னு இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம சிவபாலனும் சண்முகமும் விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. அத்தான் நம்ம போட்ட போடல எப்படி வந்து மதனியை வந்து கூட்டிகிட்டு வராங்க பாரு. ஆமல உன் அப்பனுக்கு இந்த பாண்டியம்மா ஆத்மா பேய் பயம் இருக்குல்ல, அது இருக்கிறது வர நம்மளை யாரும் அசைக்க முடியாது. கண்டிப்பாக அதை வச்சே நம்ம ஓட்டம் அப்பனை நடுங்க வச்சிடலாம். கூட கொஞ்ச நாள் இதை வச்சு நான் ட்ராக் போட்டு எங்கள் அப்பாயை பயமுறுத்தலான்னு இருந்தேன் மாம் அத்தான். ஆனால் இப்போவே வந்து நீங்கள் கெடுத்து விட்டுட்டேல ஏல, இப்போமே நம்ம சொல்லாத இந்த இனி நம்ம அடிக்கடி பாண்டியம்மாவன் வந்து நிற்கும்னு சொன்னால் அவன் நம்ப மாட்டான். நம்ம செய்யக்கூடிய காரியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இவனை வச்சு ஓட்டி நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. ஆமாம் எங்கள் அப்பாவை தெறிக்க விடணும்னா எனக்கு இப்போ ஒரு நல்ல ரூட்டு கிடச்சிட்டு அவரை அலற வைக்கிறதுக்கு நல்ல வழியை நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சிவபாலன் வந்து சிரிக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம சண்முகம் சொல்கிறாங்க, இவன் போகிற போக்க பார்த்தா இப்போ இசக்கிய கையோடு வந்து கூட்டிகிட்டு தான் வீட்டுக்கு போவான். ஆமாம் எங்கள் அப்பா அப்படி தான் பண்ணுவார் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து தயாராக இருக்காங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம சவுந்தரபாண்டியன் நேராக ஓடுறாங்க. ஏ இசைக்கு இங்கே வா, வீட்டுக்கு போவாண்டி, என்ன எதுக்கு இங்கே இருக்க, எவ்வளோ நாள் தான் பிள்ளைய பெற்று ஆச்சு, நீ காலம் ஃபுல்லாக இங்கே இருந்துடலான்னு நினைக்கிறியா, வாடி நான் கூப்பிடமில்ல, குட்டி சூடாமணி எங்கே என் செல்ல குட்டி அப்படின்னு வந்து குட்டி சூடாமணியை தூக்கி வச்சு கொஞ்சிக்கிட்டு வா இசைக்கி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னெல்லாம் ஆச்சு இவனுக்கு, இவன் இசக்கியை கூப்பிட மாட்டேன்னு ஒத்த காலில் நின்னா அது பிறகு எப்படி கூடுறான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து அரண்டு போறன்னு நிற்கிறாங்க நம்ம வைகுந்தம். அதோட பரணி, அப்பா நீங்கள் தானா இது சண்முகம் சொன்னது நடந்துட்டா, இசக்கியை கூப்பிட நீங்களே உங்கள் வாயால் கூட்டிகிட்டு போக வந்துட்டீங்களா, என்னப்பா ஆச்சரியம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏட்டி நான் என் மருமகளை கூப்பிட வந்திருக்கேன், என் பேத்தியை கூப்பிட வந்திருக்கேன், உனக்கு என்னட்டி இதில் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம பரணிக்கே நெத்தி அடி கொடுத்துக்கிட்டு இசக்கி வா புறப்பட்டாச்சா போவோம், பிள்ளையை தூக்குடி வா போவோன்னு ஒத்த காலில் நிற்கிறாங்க. என்னதோ இடிக்குத, இவர் எதுக்காக இவ்வளோ கூப்பிட வந்தார், என்னமோ நடந்திருக்கா, ஆனால் சண்முகம் வாக்கு பளிச்சிடுச்சு அப்படின்னு வந்து நம்ம பரணி வந்து சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த ஒரு வார்த்தைக்கு தானே காவல் இருந்த இசைக்கு நீ போ, முத்துப்பாண்டி கூட சந்தோஷமா வாழு அப்படின்னு வந்து அந்த இடத்துல அனுப்பி வைக்கிறாங்க. நம்ம பாக்கியம் நம்ம கணவர் இப்போ எசக்கியம் பிள்ளையோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரார, என்ன நடந்துச்சு ஆச்சரியம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நிற்கிறாங்க. சிவபாலன் ஓடி வந்து, அம்மா அப்பாவுக்கு எதுக்குமா இப்படி வந்து கூப்பிட மாட்டேன்னு ஒத்த காலில் மதனியை கூப்பிட மாட்டேன்னு நின்னாங்க, இப்போ எப்படிம்மா கூட்டிகிட்டு வந்துட்டாரு, அப்படி அதான் தெரியலை, அந்த பாண்டியம்மாக்கி பயத்தில் ஏதோ நடந்துச்சா என்ன அப்படின்னு வந்து பாக்கியம் ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து அரண்டு போய் நிற்கிறாங்க. அதோட இசைக்கு இந்த ஒரு வார்த்தைக்கு தான் காவல் இருந்தேன், நான் இனி என் கணவர் முத்துப்பாண்டியோட சந்தோஷமாக வாழுவேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நினைக்கிறாங்க. நம்ம சவுந்தரபாண்டியன் இருந்து இருந்து இந்த பாண்டியம்மாவால் இசைக்கு எந்த வீட்டுக்கு வந்து வாழ நானே போய் கூப்பிடக்கூடிய லெவல் ஆயிடுச்சு. ஆனால் இதை விட அந்த பாண்டியம்மா இங்கே விட்டு போகணும், அதுதான் நமக்கு வேணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்கங்க சவுந்தரபாண்டியன்.